நீ யார்? நீ இதுல
காத்தவராயன் அப்பா.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
காத்தவராயனுக்கு அப்பாவா?
90 வயசு போச்சுறேன்.
90ஆ? அவருக்கு அவன் காத்து, இவரு காத்தவராயன் இருக்கே முடியல, அவன் அப்பாக்கு எப்படி எவ்வளவு முடி இருக்கான்?
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
அந்த காலத்து முடி இருக்கு.
அந்த காலத்து முடியா?
மாலைலாம் வேணாம்ப்பா.
பின்ன இங்க உக்காந்துக்கிறதா?
இதோப்பா இஸ்லாம்ல.
யாருக்கா?
முருகேசனுக்கு.
முருகேசன்.
அது எப்படி உன் ஃப்ரெண்ட்? முருகேசனோட அப்பா தானே, செல்லக்கண்ணு தானே உன் friend?
I am so sorry, I am so sorry, I am so sorry, I am so sorry.
I am so
Chellakannu கூப்பிடுங்க.
செல்லக்கண்ணு எங்கிறாரு? எப்பா செல்லக்கண்ணு வாப்பா பெரியவரா.
செல்லக்கண்ணு
இது அங்க ஒரு பெரியவர் வராரு, பொண்ணுக்கு அப்பா வராரு பாருங்க.
அன்னைக்கு நீ கூப்பிட்டு வந்தல, பெரிய மனுஷன் கூப்பிடுறாரு, என்னமோ லொல்லு பண்ணிக்கிட்டு
பாருங்க.
பொண்ணுக்கு அப்பா இல்ல, முருகேசனுக்கு அப்பா.
அவரு
சூர்யா.
நம்ம கல்யாணம் பண்ண.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
ஐயோ,
இந்த நைனா வராரு பாரு, நைனா நைனா கூட கூடுவா.
மாப்பிள்ளைய புடிச்சுக்குதாமா? மாப்பிள்ளை புடிச்சுக்குதா?
மாப்பிள்ளை. இன்னும் பாக்கல.
பொண்ணு நல்லா கருப்பா அழகா இருக்குது இல்ல?
சரி, நீ பொண்ணு பார்க்க எப்படி பார்த்தாங்க உன்ன?
அதே ஊர் தானே.
அதான் என்ன பண்ணாரு வந்து?
அது ஒரு மாப்பிள்ளை.
இவரு வராம எப்படி அப்புறம் எப்படி நீ இது பண்ணிக்கிற?
அப்பா அவங்க அம்மா அங்க சொன்னாங்க, அதுதான் சொன்னாங்க.
அது கருப்பாகதான் வெளியே பார்க்கல.
அதே ஊர் தானே, கருப்பாக்குது சேப்பாக்குது தானே. அங்க எங்க அம்மா சித்தப்பா பிள்ளை தானே.
அதான் பார்த்தவன் ஓகே ஓகேன்னு சொல்லிட்டியா? அவரு ஓகே
ஓகேன்னு சொல்லிட்டு.
என்ன உங்க அண்ணனுக்கு சம்மந்தமா அந்த கல்யாணத்துல? வா வாங்க அண்ணன். என்ன இந்த மாப்பிள்ளை உங்களுக்கு புடிச்சுக்குதா எப்படி என்ன இது சொல்லுங்க.
நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
மாமா புடிச்சுக்குதா?
மாமாவா புடிச்சி ரொம்ப திட்டு போய, ரொம்ப திட்டு போய, ரொம்ப திட்டு போய, ரொம்ப திட்டு போய.
உன்ன கல்யாணமே பண்ணி கொடு, உன்ன கல்யாணமே பண்ணி கொடுக்கல, அதுக்குள்ள
அம்மா சொத்து எழுதி கொடுத்து சொத்து எழுதி கொடுன்றாரு. என்ன பண்ணுவா?
சொத்து.
என்னடா எழுதி குடுத்துட்டா கேள நீ.
நைனா என்ன சொல்றாங்க? நைனா
வந்துக்கிறாரு, கேட்டாதான் தெரியும்.
நைனா கொஞ்சம் மொழி மொழிக்கிறாரு. மாப்பிள்ளை என்ன அடி வாங்கின பீஸ் மாதிரி இருக்குதா?
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
மாப்பிள்ள எந்த வித குறையே இருக்காது.
அப்படியா?
ஆமா, எப்படிங்கிறான்?
நல்லா குறையாதான் இருக்குது.
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா.
<laughs>
இதெல்லாம் குரங்கு பாத்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
மாப்பிள்ளைக்கு எல்லாம் போச்சே.
அது ஒரு பேண்ட் ஊக்கு போடு கரெக்டா.
ஏப்பா, அந்த காலத்துல பஞ்சாயத்துல வந்து இதுல உட்கார வைப்பாங்களே, வெத்தலை போட்டி உட்கார உட்கார வைப்பாங்களே, அந்த மாதிரி இருப்பாரு.
வயசுல அப்படிதான் இருப்பாங்க.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
பணக்காரர் யாரப்பா?
சொம்பு சொம்பு காணுமே பக்கத்துல.
என்ன மாத்திட்டு இருக்கிறா பேசுதா?
உங்க அப்பா கூட்டினாப்பா.
எனக்கு அப்பா.
சரி சரி, உங்க அப்பா கூட்டம், உங்க அப்பா கூட்டம். அது வராரு பாரு.
கண்ணாடி வந்து நிக்கிறாரு.
சலகனி சலகனி.
நைனா நைனான்னு கூப்பிடு.
நைனா.
வா நைனா.
எவ்வளவு நாளா ஆச்சு நான் உன்னை
டேய்.
நீராட வந்துக்கிறீங்க, இது போதும் எனக்கு.
ஏய் மகனே, ஒழுங்கா நான் சொல்றது கேளுடா.
டேய் மவனே, ஒழுங்கா நான் சொல்றது
முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
கேளுடா. கேக்குறேன் நைனா.
என்ன கேப்ப? இந்த பொண்ணு கட்டிக்க வேணாம்னு சொன்னா கட்டிக்க மாட்டியா?
கட்டி சொன்னா கட்டிக்குவேன். இந்த பொண்ணு வேணாடா, வாடா சம்பத்து உனக்கு தேவையில்லாது அப்படி பேசணும். சம்பத்துன்னு கூப்பிடு.
அப்படி கிடையாது. இப்ப என்ன பேர் உனக்கு?
இப்போ முருகேசன். அப்ப இந்த பேர் தான் சொல்றேன்.
நீ அங்க உட்காரு, எதிரில் உட்காரு.
இவருக்கு நீ அப்பா செல்லக்கண்ணு மகனாய் அப்படின்னு கேட்பாங்க. செல்லக்கண்ணு மகனாய்.
என்ன நீ கலாட்டா பண்றதுக்குனே வந்திருக்கிறியா?
எங்க அப்பா பேரு செலக்கன்.
அதான் செல்லக்கண்ணு மகனா நீங்க கேட்பாங்க.
நான் சொல்றது தான் கேட்கணும். கேட்கறேன்பா.
எப்படி இருக்கு இந்த தொழில்?
ஏதோ அனுபவப்படுத்தல் நல்லா இருக்கு.
பொண்டாட்டி குழந்தைங்களாம் சௌக்கியமா?
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
எப்படி ஆகும்?
ஆமா. என்னப்பா பொண்ணு பிடிச்சிக்குதா?
இன்னும் நான் பொண்ணையே பார்க்கலையா?
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
பொண்ணு பார்க்கல?
இல்ல, கண்ணுல காட்டல.
இதோ இவனை பாத்தியா? அப்பா பொண்ணுக்கு அப்பா பாத்தியா? அதே அதே மாதிரி தான் பொண்ணு இருக்கும்.
ஐயா உண்மையா?
என்னது இது?
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
உங்களை இந்த ஏரியா மாமா நினைச்சேன்.
வெட்டு குத்து நடந்து போயிரு.
அட பாவியலா,
பச்சை தண்ணி மாதிரி தெரியுது. இதெல்லாம் குத்தா மாப்பிள்ளை இருப்பாரா, ஓடி போடுவாங்களா?
பொண்ணு பாக்குறதுக்கு முன்னால எத்தனை சவரம் போடுவீங்க?
எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு, இருக்கிறதெல்லாம் அவளுக்கு தானே செய்ய போறான்.
எனக்கே அல்வாவா?
இன்னொரு பொண்ணு இருந்தா என் பையனுக்கு பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துறேன்பா.
அது நான் பார்த்து ஏம்பா, இன்னொரு பொண்ணு இருந்தா என் பையனுக்கு கூட குத்துருப்பா, கல்யாணம் பண்ணி வச்சுக்கலாம். ஏம்பா இன்னொரு பொண்ணுக்குதா உனக்கு?
வேலை முடிஞ்சு.
இன்னொரு பொண்ணுக்கு தான் உனக்கு.
பங்கஜா ஜோடி பொறுத்த சூப்பர்.
Thanks Munisamy.
உன்ன மாதிரி அங்கங்க அடமொழி வச்சு வாழ்ற வழி இல்ல நாங்க. ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரை அடமொழியோட வாழ்ற குடும்பம்டா.
இந்தாப்பா இந்தாப்பா எடுத்துக்குப்பா, இந்தாண்ணா அப்படின்னு சொல்லு.
என்ன கெட்ட வார்த்தையில பேசுற?
காப்பி.
அடியே இது காவாலிப்பை ஊரு.
அது காபி இல்ல மாமா, டீ.
டீ தானே?
ஆமா அத்தை.
அப்புறம் என்ன சம்மதி, பேச வேண்டியதை பேசிடலாமா?
கரெக்டா கேட்ட செல்லக்கண்ணு.
ஏன்னா அதெல்லாம் கேட்கலாம், பொண்ணுக்கு பாடு தெரியுமான்னு கேளு. நைனா
பாடுமா, ஒரு நல்ல பாட்டா பாடு.
கொட்டை பாப்பு குழந்தை வெத்தலே போட்டால் வாய் செவக்கோ, மச்சானி மச்சினி நானும் போட்டால் தூள் பறக்கோ.
ஆக்கு செவுக்க சுண்ணாம்பு வேணும்.
நமக்குள்ள என்ன இருக்குது செல்லக்கண்ணு?